ஆட்சியாளர்களை பார்க்காமல் தமிழக மக்களை பார்த்து மத்திய அரசு நிதி ஒதுக்க வேண்டும் என்று அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி வலியுறுத்தியுள்ளார். வேலூர் கோட்டை மைதானத்தில் இளைஞர்கள், இளம்பெண்கள் பாசறையின் லட்சிய மாநாடு நடைபெற்றது. இதில் பங்கேற்று பேசிய எடப்பாடி பழனிசாமி, தமிழகத்தில் இருமொழிக் கொள்கைதான் கடைபிடிக்கப்படும் என்று தெரிவித்தார். மாநில அரசை மும்மொழி கொள்கையை பின்பற்ற வேண்டும் என மத்திய அரசு வலியுறுத்துவது ஏற்புடையது அல்ல என்றும் அவர் கூறினார். தமிழ்நாட்டில் உள்ள ஆட்சியாளர்களை பார்க்காமல் மக்களை பார்த்து மத்திய அரசு நிதி ஒதுக்க வேண்டும் என்றும் எடப்பாடி பழனிசாமி கேட்டுக்கொண்டார்.
தமிழ்நாட்டுக்கு வழங்க வேண்டிய நிதியை கொடுக்க மறுக்கின்றார்கள். மத்திய அரசுக்கு வேண்டுகோள் வைக்கின்றோம், தமிழ்நாட்டு மக்களை பாருங்கள், எங்கே ஆட்சி செய்கிறவர்களை பற்றி கவலைப்படாதீர்கள், தமிழ்நாட்டு மக்களை பாருங்கள். இன்றைக்கு கல்வியிலே சிறந்த மாநிலம் தமிழ்நாடு. அப்படிப்பட்ட தமிழ்நாட்டு மக்கள் கல்வியிலே மேலும் ஏற்றம் பெற, கல்வி வளர்ச்சி பெற, இளைஞர்கள் அதிக அளவிலே கல்வி கற்க இன்றைக்கு அடித்தளமாக அமைத்துக் கொடுத்த அதிமுக அரசாங்கம் இன்றைக்கு மத்தியிலே இருக்கின்றவர்கள் இன்றைக்கு புதிய தேசிய கல்விக் கொள்கையை கடைபிடித்தால்தான் மத்தியிலே இருந்து தமிழகத்திற்கு தர வேண்டிய நிதியை ஒதுக்கப்படும் என்று சொல்வது சரியல்ல. மும்மொழி கொள்கையை ஏற்க வேண்டும் என்று கேட்பது.
இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலில் அதிமுக தலைமையில் வலிமையான வெற்றி கூட்டணி அமையும் என்று கூறிய எடப்பாடி பழனிசாமி, அதிமுக யாரையும் நம்பியில்ல, மக்களை நம்பியிருப்பதாக குறிப்பிட்டார்.